என்ன பண்ணுது? ம்.
எலுமிச்சை சாதம் கலர்றதுக்கு கடலக்கொட்டை வறுத்துட்டு இருக்கிறேன்.
ம். ஓ!
நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, கடலக்கொட்டை.
ஆ. ம்.
நம்ம பாணியில கடலக்கொட்டை.
ம்.
இந்த மாதிரி தாங்க நிலக்கடலை வறுத்து தோல் எடுத்துக்கணும்.
எடுத்துட்டு அப்புறமேட்டு சாதத்தில் போட்டுக்கணும். ம்.
ஆமா, போன டைம் செஞ்சது நிலக்கடலை போடாம செஞ்சேன்.
ஆ. இந்த டைம்
இந்த டைம் கொஞ்சம் போட்டு செஞ்சு பார்க்கலான்ட்டு வறுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ, ஆ.
கடலக்காய் உரிச்சு வறுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ. Okay, okay.
ம் வறுத்து வச்சுட்டா சாப்பிட்றதும் சாப்பிடலாம்.
ம். ம். வறுத்து வச்சுக்கிட்டா சாப்பிட்லாம்.
ஆமா
கடலக்காய் உரிச்சு ரெடி பண்ணி வச்சுக்குது.
ஆமா, கடலக்காய் இருக்குது, அதை உரிச்சு ரெடி பண்ணி வச்சேன்.
ம்.
அப்புறம் இப்போ வறுக்கிறேன் புளி சாதம் கலர்றதுக்கு.
ம், ம். Okay, okay.
எலுமிச்சை சாதம், எலுமிச்சை சாதம், எலுமிச்சை சாதம் கலர்றதுக்கு இப்போ வறுத்துட்டு இருக்கிறேன்.
எலுமிச்சை சாதம். ம். ம்.
பாருங்க.
இந்த பக்குவத்தில் வறுத்துக்கணும்.
ஆ, தீயக்கூடாது.
ஆ, ஆ, ரைட், ஓகே.
ம் வறுத்தாச்சு.
சூப்பராக வறுத்தாச்சு. ம்.
இது நிறையா இதுக்கு யூஸ் ஆகும்.
ம், ம்.
இதுலயே இந்த பண்ணுல தொட்டு திங்கிற மாதிரி ஒரு இது செய்யலாம்.
ம், ம்.
அது டைம் இல்லை, இல்லைன்னா நானே செஞ்சு எடுத்து போடுவேன்.
ஓகே.
இவரே எலுமிச்சை மலம் புழிஞ்சு தரேன் அப்படின்ட்டு கீழே தேய்ச்சி எலுமிச்சை மலத்தை புழிஞ்சா சாறு நல்லா வரும்ன்ட்டு புழிஞ்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
ம் ஆ
ரெண்டு காய் புழிஞ்சாச்சு. இன்னும் ஒரு காய் புளியணும்.
ம் அதை புழிஞ்சு விட்டு வடிகட்டி எடுத்துக்கணும்.
ம்.
ம் ஓகே, புழிஞ்சு தருங்க.
ம்.
எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமாம்.
ஆ
குக் பண்ணுறாங்க, நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இது இன்னொரு பழம்.
ஆ ம் ம்
பழம் கொண்டு வந்து வச்சு இதை அப்படி தேய்க்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி புழிஞ்சாதான் சாறு நல்லா வரும்.
ம்.
ஓகே, ரெடி பண்ணி தருங்க, நான் தாளிச்சு விட்றேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த க நிலக்கடலையை தோலை நீக்கணும்.
ஆ. ம், ம்.
தோலை நீக்கிக்கணும்.
சூடு ஆறினோட்டி போட்டு தேய்ச்சி.
சூடா. ஆமாம், இப்படி கையில் தேய்ச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே தோலை நீக்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு நம்ம நசுக்கி அந்த தோலெல்லாம் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிட்டு ஆ.
இப்போ புடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாதி நல்லா வந்துருச்சு.
ம்.
இதுக்குள்ள போட்டு நல்லா ஆ அடுப்பு பற்ற வச்சாச்சு.
அடுப்பை பற்ற வச்சாச்சா? ம். ம். ரெடி ஆகுது.
ம் இது வந்து சுத்தமான கல்லெண்ணெய், நம்ம ஆட்டிட்டு வந்த கல்லெண்ணெய் இது.
ஆ. ஓ! ஆ, ஆ.
சுத்தமான கல்லெண்ணெய்.
ம்.
இப்போ கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
ஓகே.
கடலெண்ணெய் ஊற்றியாச்சு.
ம் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்போ ஆ. ம். இப்போ கடலைப்பருப்பு.
உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு.
ஆ, கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு.
ஆ ம் பூண்டு, கருவேப்பிலை, நிலக்கடலை, வரமிளகாய்.
இப்போது ம். ம். ஓகே. அடுத்து பூண்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ம்
ம். அடுத்து வரமிளகா.
வரமிளகாய்.
ஆ.
ஆ
ம் எல்லாம் சேர்த்து ம் இப்போ ஆ
இப்போ இவங்களை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ ஜீரகம் மிளகு கொட்டை தூள், ஜீரகமும் மிள ஜீரகமும் மிளகு கொட்டையும் அரைச்சி தூள்.
ம் சீரகம் மிளகு கட்டுத்தூள். ஆ போதும். ம்
இப்போ அது கூடவே
ம்
இப்போ அவங்க கூட மஞ்சத்தூள்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
ஆ
ம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதக்கிக்கணும். ம் பிரித்து வச்சோம் இல்லையா நிலக்கடலை, நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம் இதில்.
ஆ ஆ ஓ, அதிலேயே சேர்த்துக்கலாம்.
ஆமாம்,
ம்
கொஞ்சம் சேர்த்துக்கலாம்,
ஆ
கொஞ்சமாக லைட்டாக.
ம்
இப்போ பெருங்காயத்தூள் இது கூட ஆ கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
பெருங்காயத்தூள். ம் ம்
ம்
எல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு வணக்கு வதக்கணும்.
வதக்கு. ஆ இப்போ இது நல்லா வதங்கிடுச்சா?
ம் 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 அதை வடிகட்டிக்கணும்.
இப்போ எலுமிச்சம்பழம் ஜூஸு கொஞ்சம் வடிகட்டிக்கணும். ஆ போதும்.
ம் போதும். ம் அதிகமாக போட்டால் ரொம்ப புளிப்பு.
ஆமாம்,
ம்
புளிக்கும். இப்போ இதில்
ம்
நம்ம தேவையான அளவு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
உப்பு சேர்த்துக்கணும்.
கல் உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டேன்.
ம் ஆ ம்
இப்போ கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். வச்சு வரட்டும், கொதிக்கணும்.
இதுக்கு மேலே கொஞ்சம் கொதிக்கணும். ம் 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 அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும்.
ம் அதுக்குள்ளே சோறு வெந்துருச்சான்னு பார்த்து ஆ வேகட்டும். சோறும் பார்த்து ஆ பதமாக வெந்துக்குச்சு.
அடுத்து சாதம் வெந்துடுச்சு. ஆ ஆ ஓகே ஓகே.
ஆ சூப்பராக.
சாதம் வடிக்கணும்.
ஆமாம், வடிக்கணும்.
ம்
ஆரம்பிச்சிட்டா அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ கையை சுடல?
கலர்னா சரி, வேலை முடிஞ்சது. எல்லாம் சுடாது.
ஆ அப்போ அங்கே இது வெந்துக்கிட்டு இருக்குது, அங்கே சாதம் வடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ வடிச்சு ஆ
ஒரே டைமில் எல்லா வேலையும் ஆகிட்டு இருக்குது. ம்
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ
ம்
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி எடுத்துக்கலாம்.
எடுத்து கலரிடலாம். பார்த்து பாருங்க, இந்த பக்குவத்தில் எடுத்துக்கணும்.
ம் ஆ சூப்பராக வந்துடுச்சு.
ம் ஆமாம், சூப்பராக வந்துருச்சு.
ம் ஆ ம்
இப்போ இறக்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து கொஞ்சம் அரிசி அரிசியாகிற மாதிரி வடிச்சுக்கணும்.
ம் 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 ம்
ரொம்ப சாதம் வேகக்கூடாது, கொஞ்சம் அரிசி ஆகிற மாதிரி வடிச்சுக்கணும்.
ம்
இப்போ வந்து புளி சோத்துக்கு ரொம்ப சாதம் வந்து ஆறணும்.
ம்
எலுமிச்சம் சோத்துக்கு அப்படி ரொம்ப ஆற தேவையில்லை.
ம் ம்
இப்போ போட்டு கலரிக்கலாம். எல்லாமே போட்டுடலாம்.
ம்
சரியா சூப்பராக கலரிக்கலாம்.
ம் ம்
சூப்பராக சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இப்போ நம்ம ஆட்டி வச்ச கல்லெண்ணெய் தானே, கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
ஆ
ம்
சுத்தமான கடலெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ஆமாம், சுத்தமான கடலெண்ணெய் இது.
ம்
சாப்பிட்றதுக்கு சோறு வாசமாக இருக்கும்.
ஆ
ம். நாங்களே கடலக்கொட்டை வாங்கி கடலக்காய் வாங்கி உரிச்சு ஆட்டிக்கிட்டு வந்தது.
ம் ஆ இப்போ சூப்பராக கிளறியாச்சு.
சூப்பராக கிளறியாச்சு.
ம் லெமன் ரைஸ் ரெடி.
ம். எப்படி வாசம் வருது பார்த்தீங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க பார்க்கலாம்.
ஆ, கடலக்கொட்டை.
டேஸ்ட் பாருங்க.
ம். ம்.
ம்
உங்களுக்கு தகுந்த மாதிரி புளிப்பே இல்லாமல் இருக்குது.
புளிப்பு இல்லாத இருக்கு. அப்பா தப்பிச்சண்டா சாமி.
ம்.
போன டைம் புளிப்பு அதிகம்.
ம். போன டைம் நான் சேர்த்து போட்டேன்.
ம் சூப்பர் சூப்பர். ஓகே. ம்
சேர்த்து எலுமிச்சை பழம் போடுறதுனால புளிப்பு.
ம்
இந்த டைம் உங்களுக்கு எனக்கு ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது.
பிடிச்ச மாதிரி இருக்கு. ஓகே ஓகே. வறுவல் ரெடியா?
ஆ, உருளைக்கிழங்கு வறுவல்.
ஆ உருளைக்கிழங்கு வறுவல்.
ஆ, பாருங்க, எலுமிச்சை சோத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல்.
ம் ம் ம்
எலுமிச்சை சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் சூப்பராக இருக்கும்.
ஓஹோ.
ம். அதனால வறுவல் செஞ்சாச்சு.
ம்
இப்போ பேக் பண்ணிக்கலாமா?
ம் ஊருக்கு போகிறதுக்கு எல்லாம் கப்பில் ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம், ரெடி ஆச்சு. ஆ,
ம்
போட்டு எடுத்துகிட்டு போயிட்டா நம்ம அங்கே சாப்பிட்டுக்கலாம்ல.
அப்படியே. ம்
ஆ, அதனால.
ஓகே, பார்சல் ரெடி ஆயிடுச்சு.
ஆ, பார்சல் ரெடி ஆச்சு.
இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணணும்.
ஆ,
ம் பொரியல்.
இதுலெல்லாம் சாப்பாடு வச்சுட்டேன் பாருங்க.
ம் ஆ.
உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உன்.